ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். மனிதனின் நிரந்தர தேடல். தன் பக்தர்களுக்கு கிறிஸ்து தெய்வீக காட்சியிலும் ஸ்தூல உடலுடனும் வருகின்றார். இயேசு தனிப்பட்ட குணநலன்கள் உடையவராக இரண்டு விதங்களில் மறுபிறப்பு எடுக்க முடியும். தெய்வீக காட்சியில் மற்றும் ஸ்தூல உடலில். உங்களுக்கு சிறந்த பக்தி இருக்குமானால் நீங்கள் உள்முகமாக அவர் இப்பூ உலகின் வாழ்ந்தபோது எவ்வாறு தோற்றமளித்தாரோ அவ்வாறே பார்க்கலாம். அநேக மகான்கள் அவ்வாறு அவரை கண்டு அவரது வாழ்க்கையின் பல நிகழ்ச்சிகளை அவருடன் மீண்டும் வாழ்ந்துள்ளனர். இயேசுநாதரால் உங்களுடைய பக்திக்கும் மன ஒருமுகப்படுதலின் சக்திக்கும் ஏற்ப ஸ்தூல உடலிலோ அல்லது அகவொளியிலோ எந்த நேரத்திலும் மறுபிறவி எடுக்க முடியும். மறுபிறவியானது மானுட வர்க்கத்தில் பெரும்பாலானோர் மீது திணிக்கப்படுகிறது. ஆனால் தன்னை விடுவித்துக் கொண்டு விட்டதால் இயேசு அவரது விருப்பப்படி வர முடியும் அல்லது வராமலும் இருக்க முடியும். அவரை ஈர்க்க தேவையான அந்த பூரண பக்தி உங்களிடம் இருந்தால் அவர் உங்களுக்கு முன் உயிரும் உடலுமாக இப்பொழுதே தோன்ற முடியும். ஆனால் உங்கள் பக்தி அதைவிட ஒரு சக சதவிகிதமேனும் குறைந்திருக்கும் வரையில் அவர் வரமாட்டார். பல வருடங்களுக்கு முன்பு நான் பாஸ்டனில் வாழ்ந்து கொண்டிருந்த போது போதித்துக் கொண்டிருந்த போது ஒரு சமயம் இறைவனை மூன்று நாட்களுக்கு மறந்துவிடும் அளவிற்கு வேலையில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தேன். அவ்வாறு தொடர்ந்து இருக்கின்ற எண்ணம் பொறுக்க முடியாததாயிற்று. நான் எல்லாவற்றையும் மூட்டை கட்டி கொண்டு அமெரிக்காவை விட்டு செல்ல தயார் செய்து கொண்டிருந்தேன். ஆனால் அச்சமயத்தில் இந்த மார்க்கத்தில் உள்ள ஒரு சீடர் என்னிடம் வந்து தன்னுடன் என்னை தியானம் செய்ய கோரினார். நாங்கள் தியானத்தில் அமர்ந்ததும் நான் பிரார்த்திக்க தொடங்கினேன். இறைவா, இங்கே அமெரிக்காவில் உன் பணியை நான் நேசிக்கிறேன். ஆனால் அந்த பணியை விட மேலாக உன்னை நேசிக்கிறேன். மேலும் உன்னை இந்த நாட்டில் நான் மறந்துவிடப் போகிறேன் என்றால் நான் புறப்பட்டு விடுகிறேன். இறைவனின் குரலை அகமுகமாக கேட்டேன். உனக்கு என்ன வேண்டும்? உத்வேகத்துடன் நான் கூறினேன். நான் கிருஷ்ணனையும் கிறிஸ்துவையும் அவர்களுடைய எல்லா சீடர்களுடனும் காண விரும்புகிறேன். அக்கணமே உங்களை எத்தனை தெளிவாக பார்க்கிறேனோ அவ்வாறே ஒரு பொற்கடலின் மேல் அவர்களை பார்த்தேன். துதியும் செய்தேன். ஆனால் சிறிது நேரத்தில் என் மனம் சந்தேகப்பட ஆரம்பித்தது. இது உண்மை அல்ல என நான் எண்ணினேன். ஆகவே நான் மீண்டும், இறைவா, இந்த தெய்வீக காட்சி உண்மையானால் இந்த அறையில் உள்ள மற்ற பக்தரும் கூட அதை காணட்டும் என பிரார்த்தித்தேன். எனது நண்பர் திடீரென, ஆஹா, கிருஷ்ணனும் கிறிஸ்துவும் ஒரு பொற்கடலின் மேல் என கூவினார். அப்பொழுது ஒரு புதிய ஐயம் தோன்றியது. அது ஒரு எண்ண மாற்றம் மட்டும்தானா? ஆனால் இந்த கருத்து என் மனதில் குறுக்கிட்டதும் இறைவனின் குரல் கூறியது, நான் வெளியேறும் போது இந்த அறை தாமரையின் நறுமணத்தால் நிரம்பும். மேலும் இங்கு வரும் ஒவ்வொருவரும் அதை கவனிப்பர். அதன் பின்னர் இந்த அறையில் என்னை காண வந்த ஒவ்வொருவரும் தவறாமல் நான் முகரும் வினோதமான மலர்களின் வாசனை என்ன என கேட்டனர். கிறிஸ்துவை பின்பற்றும் பெரும்பாலானவர்களுக்கு அவர் பைபிளில் அவர்கள் படித்துள்ளது போல ஒரு இலட்சிய உயர் மனிதனாக திகழ்கிறார். ஆனால் எனக்கோ அவர் அதைவிட மிக அதிகமாக உள்ளார். அவர் உண்மையாக உள்ளார். எட்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு முறை அவர் தனியே வந்து இரவு முழுவதும் என்னுடன் இருந்து தியானம் செய்தார். அச்சமயத்தில் நான் இந்த ஆசிரமத்தின் தெய்வீக காட்சியை கண்டேன். வேறு பல சமயங்களில் நான் அவரை தெய்வீக காட்சிகளில் கண்டு அவருடன் உரையாடியுள்ளேன். அதே கிறிஸ்துவை நீங்களும் காண முடியும். இறைவனுடன் தொடர்பு கொள்வதற்கு நீங்கள் எல்லாவற்றையும் கைவிட தயாராக இருக்க வேண்டும். அவன் உங்களை பரிசோதிப்பான். நீங்கள் பிரார்த்தித்து மேலும் பிரார்த்தித்து தியானம் செய்தும் கூட அவனை காணாத போது, இறைவா பரவாயில்லை, நான் பிரார்த்திக்கிறேன் என்பதை நீ அறிவாய், அத்துடன் நீ வரும் வரையில் நான் நிறுத்தப் போவதில்லை என கூறுவீர்களானால் அப்போது அவன் பதிலளிப்பான். ஒரு மகான் கூறினார், அவன் எப்பொழுது வருவான் என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அவன் வருவான் என்பது எனக்கு தெரியும். அந்த மனப்பாங்கைத்தான் ஒருவர் பெற்றிருக்க வேண்டும். இயேசு பெற்றிருந்த கிறிஸ்து உணர்வு நிலையை அடைவதற்கு உழைக்க நீங்கள் உங்கள் மனதை திடப்படுத்திவிட்டால் அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு இறைவன் உங்களுக்கு உதவி புரிவான். ஆனால் முதலில் இயேசு செய்ததை போன்று நீங்களும் தன்னை வென்றவனாக ஆக வேண்டும். தங்களுடைய மானுட பலவீனங்களை பக்தர்கள் வென்றுவிட்டதை இறைவனிடம் காட்டும் வரையில் அவன் அவர்களுக்கு சிறந்த ஆன்மீக சக்திகளை அருளுவதில்லை. இல்லையே அவர்கள் தெய்வீக பலத்தின் துஷ்பிரயோகத்தினால் மற்றவர்களை புண்படுத்தவும் எல்லா தேசங்களையும் அழித்துவிடவும் கூட செய்யக்கூடும். இயேசுநாதரிடம் இறையாண்மை இருந்தது. சிலுவையில் இடப்படுவதிலிருந்து அவர் தம்மை எளிதாக காப்பாற்றிக் கொண்டிருக்கலாம். ஆனாலும் தோட்டத்தில் மிகுந்த வேதனையுடன் இருந்தபோது அவர், பிதாவே, என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது. மேலும் சிலுவையின் மீது இருந்தபோது, பிதாவே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று மட்டுமே கூறினார். இந்த இறுதி சோதனைகளில் தனது அகங்கார உத்வேகங்களை முழுவதுமாக வென்றுவிட்டதை வெளிப்படுத்தினார். இயேசுநாதர் பெற்றிருந்தவாறு எல்லையற்ற சக்தி உங்களிடம் இருந்தால், மேலும் ஒவ்வொருவரும் உங்களை அவமதிக்கும் பொழுது கூட நீங்கள் எதிர் தாக்குதல் புரியவில்லை என்றால் நீங்கள் நிச்சயம் ஒரு வெற்றியாளர் ஆவீர். எல்லா மகா அவதாரங்களும் மீண்டும் வருவார்கள். பூவுலகிற்கு வந்துள்ள ஒவ்வொரு மகானும் இறைவனது எல்லா மனித குழந்தைகளின் ஆன்மீக விருத்திக்கான அவனது விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு உதவியுள்ளனர். இம்மகிமை வாய்ந்தவர்கள் இரண்டு குறிக்கோள்களுடன் வருகின்றனர். ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை மக்களுக்கோ அல்லது ஒரு பெரிய மனித கூட்டத்திற்கோ எழுச்சியூட்டுதல் மற்றும் மறுவழியூட்டுதல், தனது வாழ்வை குருதேவரின் வாழ்க்கையை பின்பற்றி அமைத்துக் கொள்ளும் உண்மையான சீடர்களை பயிற்றுவித்தல். பின்னால் குறிப்பிட்டவர்கள் ஒரு மகான் தனது ஆன்மீக வாழ்வை எவர்களுக்குள் நாட்டுகிறாரோ அவர்கள் ஒரு உட்குழுவாக அமைகின்றனர். இவர்களே அவருடைய உண்மையான குடும்ப அங்கத்தினர்கள் ஆவார். இயேசுநாதர் இத்தகைய பன்னிரண்டு சீடர்களையும் மற்ற சீடர்களையும் கூட கொண்டிருந்தார். ஆனால் பன்னிரண்டில் ஒருவர் அவரது அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் துரோகம் செய்தார். இறைவனால் நியமிக்கப்பட்ட ஒவ்வொரு குருவிற்கும் உள்ள கடினமான பணியானது தன்னை போலவே மற்றவர்களை உருவாக்குவதுதான். ஆனால் இயேசு உண்மையாகவே கிறிஸ்துவை போன்ற சீடர்களை உருவாக்கினார். ஆன்மீக ஞானம் பெற்ற ஒவ்வொரு குருவும் அநேக பக்தர்கள் இறைவனுடன் தொடர்பு கொள்ளும் வல்லமையை பெற செய்வதற்கு முயல்கிறார். இருந்தும் ஒவ்வொரு சிறந்த குருவும் சில ஸ்வரங்களின் முடிவராத இசையை பின்விட்டு செல்கிறார். அது முடிவராது இருப்பதால் அந்த குரு மீண்டும் வரவேண்டியுள்ளது. ஆனாலும் அவர் வரும் காலம் இறைவனது சித்தத்தை பொறுத்துள்ளது. உங்களுக்கு நான் கூறிக்கொண்டிருப்பது எந்த ஒரு புத்தகத்திலும் இல்லை அல்லது வேறு எவருடைய கருத்தும் அல்ல. ஆனால் இது உண்மை. இயேசுநாதர் அடிக்கடி மற்றவர்களுடைய மற்றவர்களை குணப்படுத்தினார். ஆனால் அவர்கள் அதை எப்பொழுதும் போற்றவில்லை. அவர்களுடைய தேக குறைபாடுகளை குணப்படுத்துவதில் அவர் சோர்வுற்றார். மக்கள் இறைவனை தெரிந்து கொள்ள வேண்டுமென அவர் விரும்பினார். அவர்களுடைய மேலான நன்மையை மட்டுமே அவர் விரும்பினார். ஆனால் அவர்கள் அவரை சிலுவையில் இட்டனர். ஆகவே அவர்களுடைய ஆன்மீக விருத்திக்கான அவருடைய எல்லா விருப்பமும் நிறைவேற்றப்படவில்லை. இதனாலேயே அவர் மீண்டும் வரவேண்டியுள்ளது. அவரை போன்ற மகான்கள் இன்னும் அதிக ஆன்மாக்களை இறைவனிடம் கொண்டு செல்ல இப்பூ உலகிற்கு திரும்பி வருகின்றனர். தங்களுடைய சொந்த பூரணத்துவத்தை அவர்கள் அடைந்து விட்டிருந்தாலும் அவர்களுடைய மகிழ்ச்சி மற்றும் பூரணத்துவத்திற்கான அவர்களுடைய ஆசை நிறைவேற்றப்படவில்லை. இழந்துவிட்ட தமது சகோதரர்களை இறைவனிடம் திரும்ப கொண்டு செல்ல அவர்கள் விரும்பு விரும்புகின்றனர். நீங்கள் இயேசுநாதரை பிரார்த்திக்கும் போது அவர் உங்கள் பிரார்த்தனையை உணர்கிறார். இயேசுநாதரை போன்ற விடுதலை பெற்ற ஆன்மாக்கள் தமது பக்தர்களின் அழைப்புகளை அறிந்திருக்கின்றனர். உங்களுடைய உணர்வுகளின் அதிர்வுகளை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் ஏற்கவே செய்கிறார்கள். மேலும் தங்களை உங்களுடைய அன்பு நிறைந்த அழைப்பு வெகு தீவிரமாக இருந்தால் அம்மகான்கள் உங்களிடம் வருகின்றனர். இறை ஞானம் பெற்றுவிட்ட ஒவ்வொரு மகானும் தனக்கு இறப்பில்லை என்பதை தெரிந்துள்ளதால் உலகம் முழுவதையும் மீட்பதே அவர்களுடைய ஆசையாகும். அவர் அந்த நித்திய ஆனந்தத்தில் வாழ்கிறார். இருந்தும் இப்படிப்பட்ட மகான்கள் உலகின் துன்பத்தை அறிவர். தெய்வீக தந்தையிடம் அவர்கள் கூறுகின்றனர், மக்கள் ஒருவரை ஒருவர் மாய்த்து கொண்டும் பல்வேறு வகைகளில் துன்புற்று கொண்டும் இருக்கிறார்கள். இவ்வாறு ஏன் இருக்க வேண்டும்? இதற்கு இறைவன் கூறுகிறான், அவர்களுக்கு உதவுவதற்காக உங்களை நான் அங்கே எப்பொழுதாவது திரும்பவும் அனுப்புவேன். இறைவனால் நியமிக்கப்பட்டுள்ள மனிதகுல இரட்சகர்கள் இவ்வுலகிற்கு மீண்டும் வரவேண்டியுள்ளனர். ஆனால் அவர்கள் எப்பொழுது வருவார்கள் என ஒருவராலும் கூற முடியாது. இங்கனமாக கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை அநேக மக்கள் நம்புகின்றனர். ஆனால் அது எப்பொழுது நடக்கும் என்பது இறை சித்தத்தை பொறுத்ததாகும். தெய்வீக தந்தையின் அனுமதியுடன் மட்டுமே மகான்கள் வருகின்றனர். சில விஷயங்களில் அதற்கான காலம் நிர்ணயிக்கப்பட்டதும் தீர்க்கதரிசிகள் அதை பற்றி கூறுகின்றனர். ஆனால் மற்ற அவதாரங்கள் முன்கூட்டி அறிவிப்பு இல்லாமல் வருகின்றனர். எல்லாம் ஒன்றுதான், அவர்கள் வருகின்றனர். நானும் கூட மீண்டும் மீண்டும் வர விரும்புகிறேன். நான் என் படகை செலுத்த விரும்புகிறேன். அநேக முறைகள் மரணத்திற்கு பின் உள்ள ஆழ்கடலை தாண்டி பின் வானுலக வீட்டிலிருந்து பூவுலக கரைகளுக்கு திரும்ப வேண்டுமென பின்னால் விடப்பட்டு காத்து கிடப்போரை, தாகத்தினால் தவிப்போரை என் படகின் பாரமாக ஏற்றி பல்வண்ண ஆனந்த ஒளிவெல்ல பொய்கையின் ஊடே அவர்களை சுமந்து செல்ல விரும்புகிறேன். அங்கே பகிர்ந்தளிக்கிறான் எம்பிரான் தன் சர்வ தாக சாந்தி அமிர்தம். அனைவருக்கும் உதவுவதற்காக இங்கு திரும்பி வருவது அற்புதமானதாகும். இவ்வுலகில் ஒவ்வொருவரும் அவ்வண்ணமே வாழ விரும்ப வேண்டும். சுயநல லாபத்தை ஏன் நாட வேண்டும்? நாம் இறைவனுக்கு அறிந்தவர்களாக இருந்தால் அவனுடைய குழந்தைகள் அனைவருக்கும் அறிந்தவர்களாகி விடுவோம். ஏனெனில் இறைவனில் நாம் அனைவரும் ஒன்றாக உள்ளோம். அவனை நாம் காண்பது அவ்வளவு முக்கியமானது. நம்முடைய சொந்த நன்மைக்காக அவனது அன்பை அறிந்தும் அவனில் இரவும் பகலும் ஒரு தொடர்ச்சியான ஆனந்தத்தில் முடிவற்ற மகிழ்ச்சியில் மூழ்கியும் இருக்க வேண்டும். மகா ஆத்மாக்கள் மீண்டும் பிறவி மறுபிறவி எடுப்பர். தனக்காக நடிப்பதற்கு இறைவன் அவர்களுக்கு தனித்தன்மையையும் ஒரு தெய்வீக பங்கையும் கொடுத்துள்ளான். அவர்கள் இறைவனை நேசிப்பதால் தமது பணியை செய்ய கடமைப்பட்டுள்ளனர். இவ்வுலகில் பெருந்திரளான சகோதரர்கள் மாயையாகிய சகதியில் உழன்று கொண்டும் துன்புற்று கொண்டும் இருப்பதால் அவர்கள் வருவார்கள். இயேசுநாதர் கூட மீண்டும் வர இருப்பது போல மகான்களும் இன்னும் அநேகரை சொர்க்க ராஜ்யத்திற்கு கொண்டு செல்வதற்காக இவ்வுலகிற்கு மீண்டும் வரவேண்டியுள்ளது. ஓம். தொடரும்.